வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. வாங்க செய்திக்குள்ள போகலாம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எடப்பாடி பழனிசாமியின் மூன்று கட்ட சுற்றுப்பயண அறிவிப்பு பதினோராம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடக்கிறது. சென்னை ஆகஸ்ட் ரெண்டு அதிமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தை கட்சி அமைக்க கொண்டு வரும் பதினோராம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மூ ஒன்பது கட்டமாக, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி வரை மூன்று கட்டமாக சட்டமன்ற தொகுதி வாரியாக சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதன்படி பதினோராம் தேதி தனி, ஓசூர், வெப்பன்ஹள்ளி, பன்னெண்டாம் தேதி கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தாங்கரை, பதிமூன்றாம் தேதி திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, பதினாலாம் தேதி ஆம்பூர், குடியாத்தம், கேவி குப்பம், பதினஞ்சாம் தேதி ஆரணி, செய்யார், வந்தவாசி, பதினாறாம் தேதி கவசப்பக்கம், அதாவது பதினாறாம் தேதி செங்கம், கீழ்பெண்ணத்தூர், திருவண்ணாமலை, பதினாறாம் தேதி கவசக்குப்பம், போலூர், அணைகட்டு, பத்தொன்பதாம் தேதி காட்பாடி, வேலூர், ஆற்காடு, இருபதாம் தேதி ராணிப்பேட்டை, சோளிங்கர், அரக்கோணம், இருபத்தி ஒன்னாம் தேதி காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர், இருபத்தி மூன்றாம் தேதி செங்கல்பட்டு, மதுராந்தகம், செய்யூர், இருபத்தி மூன்றாம் தேதி சோழிங்கநல்லூர், திருப்போரூர் இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி சதவீத வரி விதிப்பால் அமெரிக்காவான இந்திய ஏற்றுமதியில் எவ்வளவு பாதிப்பு? புதுடெல்லி ஆகஸ்ட் ரெண்டு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளது. இதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மத்திய அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. ஆண்டு ஒன்றுக்கு அமெரிக்காவு எட்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பது கோடி டாலர் மதிப்புள்ள இந்திய ஏற்றுமதி நடக்கிறது. இவற்றில் அமெரிக்காவின் வரி விலக்கு சட்ட விதிப்படி விதிப்படி பாதி பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விலக்கு அளிக்கிறது. மருந்து பொருட்கள், எரிசக்தி பொருட்கள், முக்கியமான கனிமங்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் ஆகியவற்றுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விலக்கு பொருந்தாது. எனவே நாலாயிரத்து எட்நூறு கோடி டாலர், அதாவது மொத்த ஏற்றுமதியில் ஏறத்தாழ பாதி மதிப்புள்ள இந்திய ஏற்றுமதிக்கு மட்டுமே பாதிப்பு இருக்கும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவற்றின்படி ஆயிரத்தி முப்பது கோடி டாலர் மதிப்புள்ள ஆடைகள் ஏற்றுமதி, ஆயிரத்தி இருநூறு கோடி டாலர் மதிப்புள்ள நவரத்தினங்கள் மற்றும் ஆபரணங்கள் ஏற்றுமதி, இருநூத்தி இருபத்தி நாலு கோடி டாலர் மதிப்புள்ள இறால் ஏற்றுமதி, நூத்தி பதினெட்டு கோடி டாலர் மதிப்புள்ள தோல் மற்றும் காலணி ஏற்றுமதி, இருநூத்தி முப்பத்தி நாலு கோடி டாலர் மதிப்புள்ள ரசாயனங்கள் ஏற்றுமதி, தொள்ளாயிரம் கோடி டாலர் மதிப்புள்ள எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள் ஏற்றுமதி ஆகியவை பாதிக்கப்படும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போட்டோ பாருங்க. அடுத்த செய்திகள் வாசிப்போம். இங்க பாருங்க, இதுதான் வாசிக்கலாமா? ஆணவை படுகொலை செய்யப்பட்ட கவினின் பெற்றோருக்கு எம்பி ரஞ்சன்குமார் ஆறுதல். சென்னை ஆகஸ்ட் ரெண்டு. தூத்துக்குடி மாவட்ட பட்டியலிலான இளைஞர் கவின் என்பவர் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். காதல் விவகாரத்தில் நடைபெற்ற இந்த கொலையில் பெண்ணின் சகோதரர் கர்ஜித் கைது செய்யப்பட்டார். சப் இன்ஸ்பெக்டரான கர்ஜித்தின் பெற்றோர் சரவணன், கிருஷ்ணகுமார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் மீது முதலமை முதல் தகவல் அறிக்கை எம்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கவினின் பெற்றோரை தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ் சி துறை மாநில தலைவர் எம்பி ரஞ்சன் குமார் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அப்போது சென்னையில் வருகிற ஆறாம் தேதி ஆணவ கொலையை தடுக்க தனிச்சட்டம் கோரி நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ள கவினின் தந்தைக்கு எம்பி ரஞ்சன்குமார் அழைப்பு விடுத்தார். அவர் அதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியை பார்க்கலாம் வாங்க. ரயில்வே பாதுகாப்பு படை புதிய ஐஐஜியாக அருள் ஜோதி பொறுப்பேற்பு. இங்க பாருங்க, பாருங்க, நல்லா பாருங்க, இங்க பாருங்க. ம் அடுத்த செய்தி சென்னை ஆகஸ்ட் ரெண்டு. தெற்கு ரயில்வே பாதுகாப்பு படை ஐஜி ஈஸ்வரராவ் ஓய்வு பெற்றார். இந்த நிலையில் புதிய ரயில்வே பாதுகாப்பு படை ஐஜியாக வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த அருள் ஜோதி நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு போன்ற ரயில்வே மண்டலங்களில் பணியாற்றியவர். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெற்கே ரயில்வேயின் துணை ஐஜியாக பணியாற்றினார். இப்போது கொரோனா காலகட்டத்தில் சொந்த ஊர்களுக்கு செல்ல பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வந்தனர். அந்த நேரத்தில் அருள்ஜோதி பொதுமக்களை ஒருங் ஓங்கிணைந்து, அதாவது பொதுமக்களை ஒருங்கிணைத்து ரயில்வே மூலம் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தார். அடுத்த செய்தியை பார்க்கலாம் வாங்க. சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட குவைத் விமானத்தில் திடீர் எந்திர கோளாறு, நூத்தி தொண்ணூத்தோரு பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மீனம்பாக்கம் ஆகஸ்ட் ரெண்டு. சென்னை மீனம்பாக்கம் அண்ணா பன்னாட்டு விமான நிலையத்தில் இருந்து குவைத்துக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் மாலை நான்கு ஐந்து மணிக்கு நூத்தி எண்பத்தி ஐந்து பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் என நூத்தி தொண்ணூத்தி ஓரு பேருடன் புறப்பட்டு ஓடும் பாதையை நோக்கி செல்ல தொடங்கியது. அப்போது விமானத்தில் திடீரென எந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமானி கண்டுபிடித்தார். உடனடியாக விமானத்தை அவசரமாக ஓடும் பாதையிலே நிறுத்தினார். இது பற்றி விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இழுவை வாகனங்கள் மூலம் ஓடும் பாதை அருகே நின்று விமானத்தை இழுத்து வந்து மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கே கொண்டு வர கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. விமானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு விமான என்ஜினியர்கள் குழுவினர்கள் விமானத்துக்குள் ஏறி பழுதடைந்த எந்திரங்களை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். பயணிகளும் அனைவரும் விமானத்துக்குள்ளேயே சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அமர்ந்திருந்தனர். விமானத்தில் ஏற்பட்ட எந்திர கோளாறு சரி செய்யப்பட்டு சுமார் ஒன்றை மணி நேரத்துக்கு தாமதமாக மாலை ஐந்து இருபது மணிக்கு அந்த விமானம் குவைத்துக்கு புறப்பட்டு சென்றது. விமானத்தில் ஏற்பட்ட எந்திர கோளாறை விமானி தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்து உடனடி நடவடிக்கையால் பெரும் ஆபத்தை தவிர்க்கப்பட்டதுடன் நூத்தி தொண்ணூத்தி ஓரு பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அதற்கு வந்து வந்து ரொம்ப நன்றி, நன்றி கலந்த பாராட்டுக்கள். அப்புறம் பாருங்க, அடுத்த நியூஸை பாருங்க. ஆறு முகங்களில் வைக்கப்பட்டிருந்த கவின் உடலுக்கு கனிமொழி அவர்கள், எம்பி அமைச்சர் கீதா ஜீவன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆகியோர் அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம். நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட என்ஜினியர் உடல் சொந்த ஊரில் தகனம். அமைச்சர்கள் கனிமொழி அவர்கள், எம்பி நேரில் அஞ்சலி. இதோ பாருங்க, this photo. இதோ கவின் முகம், இதுதான் உங்க கனிமொழி அவர்கள், பார்த்துக்கோங்க. ம் படிக்கலாம். அடுத்த நியூஸுக்கு போகிறோம் பாருங்கள். நெல்லை ஆகஸ்ட் ரெண்டு நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட என்ஜினியர் உடல் உறவினரிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்ட நிலையில் சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தகனம் செய்யப்பட்டது. அவரது உடலுக்கு அமைச்சர்கள் கனிமொழி எம்பி அஞ்சு எம்பி அஞ்சலி செலுத்தினார். என்ஜினியர் ஆணவ கொலை. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர் சந்திரசேகர், விவசாயி. இவருடைய மூத்த மகன் கவின் செல்வ கணேஷ், வயசு இருபத்தி ஏழு. சென்னையில் உள்ள ஒரு நிறுவனத்தில் தகவல் தொழில்நுட்ப இன்ஜினியராக பணிபுரிந்து வந்த கவின் பாளையங்கோட்டை கேடி நகரை சேர்ந்த பட்டாலியான் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியின் மகன் சுபாஷினியை காதலித்தார். இந்த காதல் விவகாரம் பிடிக்காததால் சுபாஷினியின் தம்பி கர்ஜித் இருபத்தி நாலு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவினை வெட்டி கொலை செய்தார். அதாவது சுபாஷின் தம்பி கர்ஜித்துக்கு வந்து இருபத்தி நாலு வயசு. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவினை வெட்டி கொலை செய்தார். இது தொடர்பாக கர்ஜித், அவரது தந்தை சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளனர். கர்ஜித்தின் தாய் சப் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணகுமாரியை போலீசார் தேடி வருகிறார்கள்.
எனினும் கவின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் கடந்த ஐந்து நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அமைச்சர்கள் K N Nehru, Anitha Radhakrishnan, Kanimozhi M P, collector Ilam Bhagavath Ilam Bhagwat மற்றும் அதிகாரிகளின் கவினின் தந்தை சந்திரசேகர் மற்றும் உறவினர்களும் பேச நடத்தினர். அதாவது பேச்சு நடத்தினர். அதில் உடன்பாடு ஏற்பட்டதால் நேற்று கவின் உடலை பெற்றுக்கொள்ள உறவினர்கள் சம்மதம் தெரிவித்தனர். பாளையங்கோட்டை அரசு ஆஸ்பத்திரியில் உள்ள பிரேத பரிசோதனை அறையில் இருந்த கவினின் உடல் அவருடைய தந்தை சந்திரசேகர், சகோதரர் பிரவீன் அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டது. சொந்த ஊருக்கு கவின் உடலுக்கு அமைச்சர் K N Nehru, collector Sukumar, M M L ஏக்கள் அப்துல் கவாப், ராஜா ஆகியோர் மாலை மாலை வைத்து அஞ்சலி செலுத்தினர். கவின் உடல் ஆம்புலன்ஸ் மூலம் நெல்லையிலிருந்து ஆறுமுகமங்கலத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. ஆறுமுகமங்கலத்தில் உள்ள வீட்டில் கவினுடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடல் பார்த்து குடும்பத்தினரும் உறவினர்களும் கதறி அழுதனர். அமைச்சர்கள் Geetha Jeevan, Anitha Radhakrishnan, Thoothukudi M P Kanimozhi, Urvashi Amirtharaj, M L A K Thoothukudi mayor Jagan Periyasamy, collector Ilama Ilam Bhagwat, police superintendent Albert John, தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமுதாய அமைப்பினர், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து கவின் செல்வ கணேஷ் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு அங்குள்ள சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டு ஆ ஆ ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் கவினின் குடும்பத்தினருக்கும் ரூபாய் பன்னெண்டா பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் இழப்பீடு அளிக்கப்பட்டிருந்தது. அதாவது முதற்கட்டமாக ரூபாய் ஆறு லட்சத்திற்கான காசோலை தமிழ்நாடு ஆதிதிராவிடம் மற்றும் பழங்குடியினர் ஆணைய நீதிபதி தமிழ்வாணன் கவினுடைய தாயார் தமிழ்செல்வியிடம் நேரில் வழங்கினார். அச்சம்பவத்தை அச்சம்பவிதத்தை தடுக்க அந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
அசம்பாவிதத்தை.
அசம்பாவிதத்தை தடுக்க அந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இது குறித்து தன்னுடைய தந்தை சந்திரசேகர் நிருபர்களிடம் கூறுகையில், எனது மகன் கொலை வழக்கில் பாளையங்கோட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் தான் இரண்டாவது குற்றவாளியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சப் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணகுமாரை உடனே கைது செய்ய வேண்டும் என்று கண்ணீர் மல்க கூறினார். இதனிடையே சுபாஷினியிடம் விசாரணை நடத்தினால் இந்த இந்த கொலைக்கான முக்கிய காரணம் தெரிய வரும் என்பதால் சுபாஷினிக்கு சம்மன் அனு அனுப்பி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளது. அதற்கான நடவடிக்கை கையில் எடுப்பட்டு வருகின்றனர்.